வாழ்க வளமுடன். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்களில் நாள் ஒரு நற்சிந்தனை. நவம்பர் 7. தலைப்பு: திறமை உயர்வு. ஏதோ ஒரு வகையில் அல்லது சில வகைகளில் திறமைசாலியாக நீ இருக்கலாம் அல்லது அப்படி இருப்பதாக நினைத்து கொண்டு இருக்கலாம். உன் திறமைக்கு கடந்த கால மனித இனத் தொடரும் இக்கால சமுதாய தொடரும் ஆதாரம் என்பதை மறந்து விடாதே. உன் திறமைக்கு வீழ்ச்சி ஏற்படாது இந்த உணர்வு பாதுகாப்பளிக்கும். கடமையிலே உன்னை உயர்த்தும். உனது திறமையை மேலும் மேலும் அதிகரிக்கும். ஒவ்வொரு துறையிலும் நீ அடைந்துள்ள உயர்வை விட அதிகமான உயர்வை அடைந்துள்ளோர் பலர் இருக்கின்றார்கள் என்பதையும் மறந்துவிடாதே. சந்தர்ப்பம் கிடைக்கும்போது உன்னை விட திறமைசாலிகளை பாராட்டுவதும் உன் போன்று திறமையில் முன்னேற்ற ஆர்வம் கொண்டு உள்ளவர்களை உற்சாகப்படுத்துவதும் உன் திறமைக்கோர் சிறப்பளிக்கும் சாதனமாகும். சுயநல நோக்கத்தோடு பிறரை புகழ்வது ஒரு கயமை செயல் என்பதையும் மறந்துவிடக்கூடாது. அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள். வாழ்க வளமுடன்.